இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
அரசி குமார் ரெண்டு பேரையும் குடும்பத்தினர் பிரித்து வச்சிருக்க வேலையில் ரெண்டு பேரும் சேர்ந்து ரீல்ஸ் காணொலி ஒன்றை சமூக வலைதளங்களில் வைரல் ஆக்கிட்டு வருது. பிரபல தொலைக்காட்சியில் கடந்த சில வாரங்களாக பரபரப்பாக போயிட்டு இருக்க serial தான் பாண்டியன் ஸ்டோர்ஸ் 2. இந்த சீரியலில் முதல் பாகம் வெற்றிகரமாக முடிவடைஞ்சிருந்த நிலையில் ரெண்டாம் பாகம் அதே நடிகர்களோட சிலரோட மாமியார் மருமகள் பந்தம் அப்படின்னு தோணி பொருள்களோட நகர்ந்துகிட்டு இருக்கு. அந்த வேலையில பாண்டியனோட கடைசி பொண்ணான அரசியை ஏமாத்தி கோமதி வீட்டுக்குள்ள குமாரவேல் காதலிக்கிற மாதிரி நடிக்கிறாரு. அந்த பொண்ணுக்கு விஷயம் தெரியாம காதலிக்கிறாங்க. கடைசியா அரசியோட திருமணத்தை நிறுத்தி பாண்டியனோட மானத்தை வாங்கிட்டாரு. அதுக்கெல்லாம் ட்விஸ்ட் கொடுக்கிற வகையில அரசி தாலியோட வந்து குமாரவேலை நடுநடுங்க வச்சுட்டாங்க. இந்த நிலையில பாண்டியனுக்கு எல்லா உண்மைகளும் தெரிய வந்த காரணத்தினால தன்னுடைய பொண்ணை அழைச்சிட்டு வந்து வீட்டுல வச்சிருக்காரு. காதலுக்கு துணையா நின்ன சுகன்யாவுக்கும் கோமதி தர்ம அடி கொடுத்து கண்டிச்சிருந்தாங்க. இப்படியாக சீரியல்ல குமார் அரசி ரெண்டு பேரும் ஒன்னா சேர்றதுக்கு வாய்ப்பே இல்லாம போயிடுச்சு. ஆனாலும் ரெண்டு வீட்டு சண்டையும் ஓயாம ஓடிக்கிட்டு இருக்கு. இப்படி இருக்கிற பட்சத்துல அரசியோட இணைஞ்சு குமார் ஆசை மச்சான் பாடலுக்கு செஞ்ச ரீல்ஸ் காணொலி ஒன்று சமூக வலைதளங்கள்ல இப்போ வைரல் ஆகிட்டு இருக்கு. இதை பார்த்த ரசிகர்கள் ரெண்டு பேரும் சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னு கருத்துக்களை பகிர்ந்துட்டு வராங்க. சரி, இந்த வீடியோ பத்திர உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kaapi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.